வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரே வாரிசு அந்த அமைப்பில் மூன்று தலைமுறை மாடுகள் கெடேரிக நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒன்றுக்கு வந்து ஒம்பது வருஷம் ஆச்சு வயசு, ஒன்றுக்கு வந்து நாலு வருஷம் வயசாச்சுங்க. ஒன்று வந்து இப்போ தான் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு கன்றுக்குட்டிங்க, ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆச்சுங்க. இந்த மாதிரி மூணு தலைமுறை உள்ள மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்மளும் ரொம்ப நாளாக மாட்டு பண்ணை வச்சுருக்கேங்க. ஒரு இருபது வருஷமாக அந்த மாடுகளை வளர்த்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த மூணு தலைமுறையை நம்ம ஒரே மாதிரி இதோட கன்றுக்குட்டி இது, இதோட கன்றுக்குட்டி இது அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி நம்ம மாடுகளை லைனாக வளர்த்தலைங்க. வளர்த்திருக்கோம், இருபது வருஷமாக வளர்த்துனாலும் அந்த மூணு தலைமுறை தொடர்ந்து இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சுங்க. இது நான் வரைக்கும் இப்படி நம்ம இந்த அமைப்பில் மாடு வைக்கவே இல்லைங்க. ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு சூழ்நிலையினால் மாறி போயிருங்க. ரெண்டு தலைமுறை வச்சுருப்போங்க, ஆனால் மூணாவது தலைமுறை இது நான் வரைக்கும் வச்சது இல்லைங்க. நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு ஒரு அபூர்வமாக இருந்ததுனால அந்த இந்த பதிவு போடணும் அப்படிங்கிற எண்ணம். என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு மெயின் காரணம் இந்த மூணு தலைமுறை நம்மக்கிட்ட இது அமைஞ்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, மாடு வந்து தெளிவான மாடுங்க. தெளிவான மாடுங்க, சுழி சுத்தமான சுழிங்க. என்ன சுழி நமக்கு முக்கியமாக தேவைப்படுதோ அந்த சுழி மட்டும்தான் இருக்குங்க. எந்த ஒரு ஒச்சம் இல்லாமல் இந்த மாடுக இருக்குங்க. அதனால தான் இந்த மாடுக நம்மக்கிட்ட நிற்கிற கண்டிஷன் வந்துருச்சுங்க. இப்போ இந்த இந்த இதுதான் முதல் தலைமுறை உள்ள மாடுங்க. இதுக்கு தான் ஒம்பது வயசாச்சுங்க. இதே பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு கன்றுக்குட்டிலாம் போட்டிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதில் ரெண்டு கெடேரி போட்டிருக்குங்க. ஒரு மூணு மூணு நாலு கிடாக்கன்னு கூட போட்டிருக்கலாம். ரெண்டு கெடேரி மெயினாக போட்டுருச்சுங்க. அது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது. முதல் கெடேரி நல்லா சுள்ளி சுத்தமாக தான் போட்டுச்சுங்க. நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் சிரமமான நேரங்களில் நமக்கு நோக்கம் பூரா பார்த்திங்கன்னா அந்த கன்றுக்குட்டி மேலே தான் போக விற்கணுங்கிற எண்ணம். அதனால் அந்த சிரமமான நேரத்தில் அந்த கன்றுக்குட்டி விற்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. நல்ல கெடேரி தான் போட்டுருந்துச்சு. அந்த கன்றுக்குட்டி விற்கிற கண்டிஷன் போயிடுச்சுங்க. நல்லா சுழி சுத்தமாக போட்டிருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூரா கெடா கன்று போட்டுருச்சுங்க. அதெல்லாம் தவிர்க்கிறது கழிக்கிற கண்டிஷன் வந்துருச்சுங்க. ஆனால் ஒரு கன்றுக்குட்டி மட்டும்தான் சுழி தெளிவான சுழிங்க. என்ன சுழி முக்கியமான ராஜ சுழி, மூணு சுழி எங்கன இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துச்சு. சேம் இதே மாதிரி காரி சட்டைங்க. இந்த மாடு எப்படி காரி சட்டையாக இருக்கோ அதே மாதிரியே அந்த இதோட கன்றுக்குட்டியும் காரி சட்டைங்க. அதுவும் பார்த்திங்கன்னா தெளிவான சுழிங்க. அதனால நம்ம அது வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. இதனால தான் இந்த மாதிரி கெடா கன்று போடுறது, சுழி சுத்தம் இல்லாமல் போகிறதுனால தான் நம்ம தொடர்ந்து ஒரே தலைமுறையில் நம்ம கன்றுக்குட்டி எடுக்க முடியறதில்ல. இந்த தடவை நம்மக்கிட்ட அமைஞ்சிருச்சுங்க. அதுவும் ஒம்பது வருஷம் ஆகி போச்சுங்க. எல்லாம் இந்த மூணையும் இது அம்மா, இதோட கன்றுக்குட்டி, இதோட கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுக்கே ஒம்பது வருஷம் ஆகி போச்சுங்க. ஏன்னா இப்போ தான் மூன்றாவது தலைமுறை கன்றுக்குட்டி போட்டு ஒரு ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது முதல் தலைமுறைங்க. இதோட கன்றுக்குட்டி இன்னொன்று இருக்குது, அதையும் காட்டுறேங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சுழி சுத்தம், எதுவுமே ஒரு ஒச்ச சொல்ல முடியாத ஒரு விஷயங்க. கணக்குப்படி ஒரு ஆறு கன்றுக்குட்டி போட்டிருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா சரியாக உதாரணம் தெரியல, அஞ்சு ஆறு போட்டிருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஒம்பது வயசு ஆயிடுச்சுங்க. வாங்க இதோட கன்றுக்குட்டியை காமிக்கிறேன். ரெண்டாவது தலைமுறை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வாங்க அந்த மாட்டையும் பாருங்கள். ரெண்டுமே சேம், ஒரே கலருங்க, ஒரே காரி சட்டை, எந்த ஒரு ஒச்சமும் இல்லாமல் இருக்குங்க. அது இல்லாமல் மாடும் பெருமாடுங்க. வாங்க காட்டுறேன். இந்த கெடேரி தாங்க அதோட வாரிசு. சேம் அந்த மாடு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இது இருக்குதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா காரி சட்டை தாங்க. சுழி வந்து தெளிவான நல்ல சுழிகள் மட்டும்தான் இருக்குது, எந்த ஒரு ஒச்சமான சுழியும் இல்லை. அதனால தான் நம்ம வளர்த்த முடிஞ்சுங்க. இதுக்கும் பார்த்திங்கன்னா வயசு நாலு வயசு ஆயிடுச்சுங்க. போன ஈத்தில் கெடா கன்று போட்டுருச்சு, அது கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த ஈத்தில் தான் கிடேரி கன்று போட்டிருக்குங்க. கிடேரி கன்று சுழி சுத்தம், அது வளர்த்துற மாதிரி தான் இந்த கன்றுக்குட்டியும் வச்சுருக்குங்க. இது இதோட கன்றுக்குட்டியும் பார்த்திங்கன்னா சுத்தமான கன்றுக்குட்டி தாங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா மூணு தலைமுறை மாடுகளை காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் தான். இந்த மாடு பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஒச்சமும் இதுலேயும் சொல்ல முடியாதுங்க. இதோட கன்றுக்குட்டியும் அப்படித்தான் இருக்குங்க. வாங்க கன்றுக்குட்டியும் காட்டுறேன். இந்த கன்றுக்குட்டி தாங்க அந்த மாட்டோட கன்றுக்குட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா சுழி சுத்தம், எந்த ஒரு ஒச்சமும் இல்லைங்க. நல்ல காரி சட்டை, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. மாடும் தெளிவான மாடு, பெருமாடாக வளரக்கூடியதுங்க. நம்ம இந்த மாதிரி கன்றுக்குட்டிகளை தான் நம்ம வளர்த்தணுங்கிற எண்ணமும் வருதுங்க. ஏதோ ஒரு குறை வந்துடுச்சுன்னா அதை வளர்த்தணுங்கிற எண்ணம் வர்றதில்ல. ஒரு சின்ன ஒச்சம் இருந்தாலும் அதை மாற்றணுங்கிற எண்ணம் வருதுங்க. அதனாலேயே அந்த மூன்று தலைமுறை மாடுகளை நம்ம பார்க்க முடியாமலும் போயிடுதுங்க. நம்ம இந்த தடவை மூன்று தலைமுறை மாடுகளை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினால இது வந்து தெளிவான கன்றுக்குட்டியாக போட்டுருச்சுங்க.
கன்றுக்குட்டி போட்டு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. மேய்ச்செல்லாம் மேயுது. இப்போ அவுத்து கட்ட போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் அது புறப்பட்டுக்கிட்டு இருக்கு. மூன்று தலைமுறை மாடுகள் நம்மக்கிட்ட அமையிறதுக்கு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சுங்க. இதை வந்து உங்கள்கிட்ட நம்மளோட சேனலில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.